ஹலோ பியூட்டிஸ், உங்கள் க்ளோக்கு partner this is Glow with Charu. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, நிறைய பேருக்கு இருக்கக்கூடிய ஒரு பெரிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, கழுத்து பக்கம் பார்த்தீங்கன்னா நிறைய கருப்பு கருப்பாக இருக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா செயின் போடுறதுனாலையோ அண்ட் பார்த்தீங்கன்னா சரியாக பார்த்தீங்கன்னா நம்ம பராமரிப்பு பண்ணாததுனாலையோ இந்த மாதிரி வரும். அண்ட் கொஞ்சம் வெயிட்டாக இருக்கிற பர்சன்ஸ்க்கு எல்லாருமே பார்த்தோம் அப்படின்னா அது இன்னமும் ரொம்ப வந்து பயங்கரமாக இருக்கும். ஏன்னா அந்த கழுத்து சைட்லெல்லாம் அப்படியே வந்து கோடு கோடாக இருக்கும், அதில் மரு எல்லாம் இருக்கும். பார்க்கவே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரியாக இருக்கும் நமக்கு. அதை எப்படியாவது அவங்க க்யூர் பண்ணணும் அப்படின்னு நினப்பாங்க. பட் அதுக்கேற்ற மாதிரியான நிறைய க்ரீம்ஸ் அதெல்லாமே வந்து வாங்கி யூஸ் பண்ணுறது ஒரு சில பேருக்கு அது செட் ஆகும். பட் எல்லாருக்குமே அது பர்ஃபெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யாராலையுமே சொல்ல முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களோட Skin type அப்படிங்கிறது வேறுபடும். ஸோ நம்ம அதுக்கேற்ற மாதிரியான ப்ராடக்டை நம்ம வந்து நேச்சுரலாக நம்ம கையாலவே செஞ்சு அதை நம்ம பண்ணுறது மூலமாக ரிசல்ட் நமக்கு ஒரு பெஸ்ட்டான ரிசல்ட்டாக கொடுக்குங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம அதை பற்றி பார்க்க போகிறோம். உங்களோட கழுத்தை சுற்றி வந்து கருப்பாக இருக்குது, அதை நீங்கள் எப்படியாவது போக வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்க, அதுவும் ரொம்ப குயிக்காக போக வைக்கணும்ப்பா அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்க அப்படின்னா இன்றைக்கி நான் சொல்லக்கூடிய ஒரு ஆறு விதமான ரெமடிஸில் நீங்கள் எது வேணாலும் ட்ரை பண்ணிக்கலாம்ங்க. அண்ட் இது உங்களுக்கு ரிசல்ட் பார்த்தீங்கன்னா மினிமம் ஒன் வீக்லேயே வந்து ரொம்ப சூப்பராக வந்து கிடைச்சிடும். உங்களோட கழுத்தில் இருக்கக்கூடிய அந்த கருப்பு எல்லாமே வந்து போகி நல்லா பளிச்சுன்னு ஒயிட்டாகவே வந்து மாறிடும். ஒயிட்டாக மீன்ஸ் உங்களோட ஸ்கின் கலருக்கே வந்து அடாப்ட் ஆகிடும். ஸோ இதை இப்போ நம்ம எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இது ஃபர்ஸ்ட் எதனால் வருது, நீங்கள் ரொம்ப நேரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து சன்லைட்டில் வந்து இருக்கும்போது உங்களுடைய கழுத்தில் வந்து நிறம் அப்படிங்கிறது கருப்பாக வந்து மாறும். இதை தவிர்த்து பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு வந்து ஹார்மோன் இம்பேலன்ஸ்னால சடனாக வெயிட் அதிகரிக்கும். சில பேருக்கு பிசிஓடி பிசிஓஎஸ் இருக்கும். இதனாலையும் உங்களுக்கு வந்து இந்த ஒரு இஷ்யூஸ் வந்து வருது. ஓகேங்களா? ஸோ இதுக்கு நீங்கள் ஒரு ப்ராப்பரான ஏதாவது ஒரு விஷயத்த வந்து கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா இது எதுவுமே இல்லாமல் நம்ம வந்து பார்த்துக்கலாங்க. ஸோ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நான் சொல்லக்கூடிய இந்த ஹோம் ரெமடிஸை நீங்கள் ட்ரை பண்ணுறது மூலமாக நிச்சயமாக உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ரிசல்ட் வந்து கிடைக்கும். ஸோ பெரும்பாலுமே இந்த ஒரு இஷ்யூஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதியில், உங்களுடைய அண்ட்ராமில் இருக்கும், உங்களுடைய முழங்கை பகுதியில் இருக்கும். இந்த மாதிரி இடத்துல தான் வந்து பேசிக்லி இந்த மாதிரி எல்லாருக்குமே வந்து நடக்கும். ஓகேவா? ஸோ இது ஒரு பெரிய பிரச்சனையெல்லாம் யாருமே வந்து எடுத்துக்க வேண்டாம். நம்ம சிம்பிளான யூ வீட்டில் இருக்கக்கூடிய பொருட்களை வச்சு நம்ம வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளாக்கெட்ஸ் எல்லாத்தையுமே வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் பண்ணிடலாம். இதை பற்றி நம்ம இதில் வந்து பார்க்கலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆப்ஷனாக நம்ம எடுத்துக்கிறது உங்களுடைய கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிளாக் எல்லாமே வந்து கம்ப்ளீட்டாக போகிறதுக்கு பாதாம் எண்ணெய்ங்க. ஸோ பாதாம் அப்படிங்கிறது உங்களோட ஸ்கின்னுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பரான அண்ட் ஹெல்த்தியான வைட்டமின்ஸ் எல்லாமே அதில் ஏகப்பட்டு இருக்குங்க. இது உங்களோட ஸ்கின்ல இருக்கக்கூடிய டர்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா வந்து ரிமூவ் பண்ணும். ஸோ இந்த பாதாமை நம்ம வந்து நிறைய மெத்தடில் யூஸ் பண்ணிக்கலாங்க. ஃபர்ஸ்ட் பாதாமில் வந்து ஒரு அஞ்சு இல்லைன்னா ஆறு வந்து எடுத்துகிட்டு நீங்கள் அதை நைட்டே வந்து ஊற வச்சுக்கோங்க. மறுநாள் காலையில் அதை வந்து அப்படியே மேலே இருக்கிற அந்த தோலெல்லாம் எடுத்துகிட்டு அதை வந்து அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் போட்டுட்டு நல்லா சாஃப்டான பேஸ்ட்டாக நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. அதை அரைச்சிட்டு உங்களோட கழுத்து பகுதியில் வந்து பிளாக்காக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல ஃபுல்லாக நீங்கள் தடவி லைட்டாக ஒரு மசாஜ் மாதிரி வந்து செஞ்சுட்டு நீங்கள் வந்து அதை க்ளீன் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த பாதாம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், ஓகேங்களா. ஸோ அது வந்து பார்த்தீங்கன்னா பாதாம், அதாவது பாதாம் எண்ணெய் ஒரு சில பேருக்கு ரொம்ப ஹார்டாக இருக்கும் கழுத்துலலாம். ஸோ அவங்க பாதாம் எண்ணெய் கூட வந்து பயன்படுத்தலாம். பாதாம் எண்ணெய் நீங்கள் கடையில் வாங்கி அது லேசாக உங்களோட கழுத்தில் கருப்பாக இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல போட்டுட்டு நீங்கள் நல்லா மசாஜ் பண்ணும்போது உங்களுடைய நெக் சைடு எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா பிளட் சர்க்குலேஷன் நல்லா வந்து ஆகும். ஸோ அப்படி வரும்போது அது நல்லா பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த கருப்பு எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக வந்து படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே லைட்டன் ஆகிட்டே வரும். நார்மலாக உங்களோட ஸ்கின் டைப்புக்கு மாறிடும். இது வந்து ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் உங்களுக்கு. அடுத்து செகண்ட் ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா இந்த பிளாக் டாட்ஸ் எல்லாமே போகிறதுக்கு நீங்கள் ஆரஞ்சு தோல் வந்து யூஸ் பண்ணலாம். ஸோ ஆரஞ்சு தோல் அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியும். வைட்டமின் சி அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். இது உங்களோட ஃபேஸே வந்து அவ்வளோ ஒயிட்டனிங்ஸ் பிரைட்டனிங்ஸ் வந்து பண்ணுறதுக்கு தான் நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஆரஞ்சு தோல் வச்சு நம்ம பண்ணுறது ரொம்ப ஈஸிங்க. ஆரஞ்சு தோல் பொடி அப்படிங்கிறது கடைகளே வந்து கிடைக்கும். அப்படி இல்லை நீங்கள் வீட்டிலே ஆரஞ்சு பழம்லாம் வச்சுருக்கீங்க, அதை சாப்பிட்டு அந்த தோலை நல்லா காய வச்சு நல்லா பொடி பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ பொடி பண்ணி வச்சதை பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து லெமன் இருக்கு இல்லையா, எலுமிச்சை சாறு, ஸோ அந்த சாறை வந்து நீங்கள் நல்லா சேர்த்து ரெண்டையுமே நல்லா பேஸ்ட் மாதிரி ஆக்கி உங்களோட கழுத்து பக்கம் கருப்பாக இருக்கும் இல்லையா, அதை சுற்றி நீங்கள் நல்லா போட்டுட்டு நல்லா லைட்டான ஒரு மசாஜ் நீங்கள் வந்து கொடுத்துட்டே வாங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுடைய கழுத்து பகுதியில் இருக்கக்கூடிய அந்த திட்டு திட்டாக பிளாக் பிளாக்காக இருக்கும் இல்லையா, அது எல்லாமே வந்து போக வைக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இந்த பேஸ்ட்டை வந்து நல்லா நீங்கள் வந்து அப்ளை பண்ணி உங்களோட நெக்கில் வந்து நீங்கள் போட்டதுக்கப்புறம் வந்து ஒரு வார்ம் வாட்டர், வெது வெது வெதுப்பான தண்ணீர் இருக்கு இல்லையா, அந்த தண்ணியில் நீங்கள் வந்து கழுவுறது உங்களுக்கு ஒரு பெஸ்ட் ஆப்ஷன். இது செகண்ட் ஆப்ஷன். தேர்ட் ஆப்ஷன் என்னன்னு பார்க்கலாம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ஆஸ் யூஷுவல் எல்லாருமே வந்து யூஸ் பண்ணக்கூடிய ஒரு சூப்பரான ரெமடி வந்து கற்றாழை, அதாவது அலோவேரா ஜெல். ஸோ இந்த அலோவேரா ஜெல் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து யூஸ்வலாகவே வந்து நம்மளுடைய ஃபேஸ்க்கு வந்து ரொம்ப சூட்டபுளாக இருக்கக்கூடிய ஒரு ஹோம் ரெமடி. அண்ட் அது எல்லாருமே மோஸ்ட்லி வந்து யூஸ் பண்ணுவாங்க. இந்த கற்றாழை ஜெல்லை வந்து நீங்கள் வந்து நார்மலாக நீங்கள் வீடுகளில் வளர்க்குறீங்க அப்படின்னா நீங்கள் அதை நேச்சுரலாகவே எடுத்துக்கோங்க, கடைகளெல்லாம் போய் வாங்க வேண்டாம். ஸோ அந்த மாதிரி நேச்சுரலாக நீங்கள் எடுத்துகிட்டு அந்த ஜெல்லை மட்டும் நல்லா பிரித்து எடுத்துகிட்டு நீங்கள் நல்லா உங்களோட கழுத்து பக்கம்லாம் நீங்கள் பிளாக் பிளாக்லாம் இருக்கணும். கழுத்து பக்கம் மட்டும் கிடையாதுங்க, அண்ட்ராமில் நீங்கள் நீல இந்த மாதிரி எங்கே இருக்கோ அங்கே நீங்கள் தடவிட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் அப்படியே அதை வந்து நார்மலான வார்ம் வாட்டரில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிவிடுங்க. ஸோ இந்த ஜெல் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுடைய அந்த பிளாக் ஹெட்ஸாக இருக்கக்கூடிய அந்த ஒரு நிறத்தை எல்லாமே வந்து குறைச்சி உங்களுடைய ஸ்கின்னை வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்கின்னுக்கு கொண்டு வருங்க. அண்ட் இந்த ஒரு கற்றாழையை நீங்கள் யூஸ் பண்ணுறதுனால இன்னொரு பெனிஃபிட் என்னென்னா, இதை நீங்கள் யூஸ் பண்ணும்போது உங்களோட ஸ்கின்ல வந்து பார்த்தீங்கன்னா ட்ரைனஸ் இருந்துச்சு அல்லது இச்சிங்கு இல்லை எரிச்சல் இருக்குது அப்படின்னா அதையுமே ரிமூவ் பண்ணும். ஸோ தொடர்ந்து நீங்கள் யூஸ் பண்ண பண்ண உங்களுக்கு நாளுக்கு நாள் அதோடைய பிளாக்னஸ் எல்லாமே கம்மியாகிக்கிட்டே வரதை நீங்கள் நல்லாவே நோட் பண்ணிக்கலாம். இது ஒரு ரெமடி. ஸோ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து உருளைக்கிழங்கு பொட்டேட்டோவை வச்சு எப்படி பண்ணுறது. ஸோ பொட்டேட்டோ அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். உங்களுடைய கண்ணுக்கு கீழே கருவளையம் மாதிரி இருக்கும் இல்லையா? ஸோ அது வந்து போகிறதுக்கு ரொம்ப நல்ல ரெமடி அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே ட்ரை பண்ணுவீங்க. அது அதுக்கு மட்டும் கிடையாதுங்க, உங்களுடைய கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய கருமையை கூட போக வைக்குங்க. ஸோ இந்த உருளைக்கிழங்கு சாறில் பார்த்தீங்கன்னா வந்து ஏகப்பட்ட வைட்டமின்ஸ் வந்து இருக்குங்க. ஸோ இது வந்து நீங்கள் டெய்லி இதை யூஸ் பண்ண பண்ண என்ன ஆகும்னா உங்களுடைய ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட்னிங் வந்து பளபளன்னு பண்ணும். ஸோ உருளைக்கிழங்கு வந்து நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக எடுத்துக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா எந்த விதமான தண்ணியும் நீங்கள் எடுக்கக்கூடாது, ஓகேங்களா? ஸோ உருளைக்கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக எடுத்து அதை நல்லா வெட்டிட்டு நீங்கள் வந்து மிக்சியில் போட்டு அடித்து தண்ணியெல்லாம் எதுவுமே விடக்கூடாதுங்க. விடாமல் நீங்கள் வெறும் அந்த உருளைக்கிழங்கோட சாறு இருக்கு இல்லையா, ஸோ அதை மட்டுமே நீங்கள் வந்து எடுத்துட்டு ஒரு காட்டன் துணி வந்து எடுத்துக்கோங்க. அதில் நல்லா நீங்கள் டிப் பண்ணிவிட்டு அதை உங்களோட கழுத்து ஃபுல்லாக நீங்கள் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. ஸோ அதுக்கப்புறம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் கழித்து நீங்கள் நார்மலான வார்ம் வாட்டரில் நீங்கள் வந்து வாஷ் பண்ணிட்டீங்க அப்படின்னா இது உங்களுடைய கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய கருப்புக்கு வந்து ஒரு சூப்பரான சிம்பிளான ரெமடியாக வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அண்ட் அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வந்து ஓட்ஸ். ஸோ ஓட்ஸை வச்சு எப்படா நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்க்குறீங்க. ஸோ ஓட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட ஸ்கின்னுக்கு வந்து ஒரு சூப்பரான ஸ்க்ரப்பராக வந்து இருக்குங்க. ஸோ இது நிறைய பேருக்கு வந்து தெரியாது, பட் யூஸ் பண்ணுறவங்களுக்கு இதோடைய பெனிஃபிட் ரொம்ப பெருசாக இருக்கும். இது வந்து உங்களோட ஸ்கின்ல வந்து நிறைய டெட் செல்ஸ் எல்லாமே இருக்கும் இல்லையா, அது எல்லாமே ரிமூவ் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். உங்களுடைய ஸ்கின்னை பார்த்தீங்கன்னா வந்து நார்மலான ஸ்கின் டோனுக்கு கொண்டு வரதுக்கு உதவும். இந்த ஓட்ஸை வந்து நல்லா பொடி பொடி பண்ணி வச்சுக்கோங்க. அதோட நீங்கள் தக்காளி கூழ் இருக்கு இல்லையா, அதை சேர்த்து நீங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி வெள்ளரி சாறு, அதாவது குக்கும்பர் இருக்கு இல்லையா, அந்த சாறு சேர்த்து நீங்கள் நல்லா கெட்டியான பேஸ்ட்டாக நீங்கள் வந்து ரெடி பண்ணிவிட்டு இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் வரைக்கும் அப்படியே வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்க்ரப்பர் மாதிரி நீங்கள் உங்களோட கழுத்து பகுதி எல்லாமே சேர்த்து நல்லா சுத்தம் பண்ணி நீங்கள் பண்ணும்போது உங்களுடைய நிறம் வந்து கண்டிப்பாக வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாறிக்கிட்டே வரும். அண்ட் நீங்கள் வந்து சப்போஸ் தக்காளி யூஸ் பண்ண உங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் பால் கூட வந்து ஆட் பண்ணிக்கலாம், உங்களுடைய விருப்பம் தான், ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கழுத்தை சுற்றி இருக்கக்கூடிய கருமையை போக வைக்கிறதுக்கான ஒரு பெஸ்ட்டான ஒரு ஹோம் ரெமடிங்க. இதுக்கு நீங்கள் ரொம்ப காசு செலவழிக்கணும் அப்படிங்கிற அவசியம்லாம் கிடையாது. நார்மலாக வீடுகளில் உங்களுக்கு இதில் என்ன ப்ராடக்ட்ஸ் இருக்குதுன்னு நினைக்கிறீங்களோ அதை வச்சே நீங்கள் வந்து பண்ணிக்கலாங்க. இது நீங்கள் ரெகுலராக பண்ணீங்க அப்படின்னா தான் உங்களுக்கு ரிசல்ட் கிடைக்கும். ஸோ சில பேருக்கு குயிக்காக கிடைக்கும், சில பேருக்கு அவங்க அவங்களுடைய ஹார்மோனல் இம்பேலன்ஸ் அண்ட் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு சம்திங் பிசிஓடி, பிசிஓஎஸ் அல்லது அதிக எடை காரணமாக கொஞ்சம் டிலே ஆகலாம். அது உங்களுடைய உடல் மாற்றத்தை பொறுத்து கொஞ்சம் கொஞ்சம் மாறுபடும். அதை மட்டும் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இது போல் அடுத்தடுத்து நிறைய விதமான வீடியோஸ் நம்ம சேனலில் போட போகிறோம். நம்ம க்ளோ வித் சாரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோக்கு லைக் பண்ணிட்டு ஷேர் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். See you guys.